முதலில் அன்பு மனம் வெல்லட்டும். ஊரையும் உலகையும் ஒன்றாக இணைப்பது அன்பு. யாரையும் ஒன்றாய் கண்டு மகிழ்வது அன்பு. சாதி மதங்கள் கடந்தது அன்பு. சமத்துவம் தழைத்திட சாந்தியை தருவது அன்பு. கவிஞர் மகா சுந்தர் வருகிறார். மேடையேறி பேசுகையில் மெய்சிலிர்க்க பேசும் மந்திர கவிஞன் மகா சுந்தர். மேடையேறி பேசுகையில் மெய்சிலிர்க்க பேசும் மந்திர கவிஞன், நாடறிந்த பாவலர்கள் தொடர்பு பெற்ற தந்திர கவிஞன். டாக்டரோட எல்லாம் நல்ல தொடர்பு. மேடையேறி பேசுகையில் மெய்சிலிர்க்க பேசும் மந்திர கவிஞன், நாடறிந்த பாவலர்கள் தொடர்பு பெற்ற தந்திர கவிஞன், Thendral tamil மீடியாவில் தமிழ் வழங்கும் எந்திர கவிஞன், அன்பால் அனைவரையும் கொள்ளை கொள்ளும் மகா சுந்தர கவிஞன். அன்பு மன கவிதையினை வள்ளுவர் வழியிலே கொட்டுக. மதிமுகம் தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் கைகளை தட்டுக.
தமிழ்த்தாய் வாழ்த்து. அச்சில் வளர்ந்தவளே என் ஆவி புகுந்தவளே, அச்சில் வளர்ந்தவளே என் ஆவி புகுந்தவளே, கொச்சையாய் பேசி உன்னை குலைக்கின்ற வேளையிலும் பச்சை தளிராய் படர்ந்து செழிப்பவளே, ஊடகத்தில் சிக்குண்டும் உருக்குலைந்து போகாமல் ஏடகத்தில் வீடகத்தில் இதயத்தில் வளர்பவளே, பனிக்குடத்தில் நான் படுத்திருந்த போதே, பனிக்குடத்தில் நான் படுத்திருந்த போதே இனித்தபடி என் இதயத்தில் நுழைந்தவளே, பனிக்குடத்தில் நான் படுத்திருந்த போதே இனித்தபடி என் இதயத்தில் நுழைந்தவளே, திரைப்படத்தால் நீ தீங்குற்ற போதிலும் உலக வரைபடத்தில் பெரும்பங்கை ஆட்சி செய்யும் பேரழகே, வேற்றுமொழி வாணர்களை வசியம் செய்து உன்னை போற்றும்படி செய்த பொன்னொளிரும் பெட்டகமே, ஓலை சுவடிக்குள் ஓய்வெடுத்து கொள்ளாமல் மின்னுலகச் சோலைகளில் தென்றலென மின்னுகின்ற மென்மொழியே, அணி அணியாய் பகை வந்து ஆர்ப்பரித்து நின்றாலும், அணி அணியாய் பகை வந்து ஆர்ப்பரித்து நின்றாலும் கணித்திரையில் முந்தி வந்து காலத்தை வென்றவளே.
பலே. பலே பலே.
சின்ன மகன் வணங்குகிறேன் தமிழே தாயே, சிந்தனையில் ஊற்றெடுப்பாய் சிகரம் ஏற்று. அன்னை தமிழுக்கு என் அன்பான வணக்கங்கள்.
அருமை.
அன்பு மனம் வெல்லட்டும்.
தவம் என்றால் அன்பு செய்தல் வேண்டுமென்றான் தவப்புதல்வன் பாரதியும் அழுத்திச் சொன்னான். செய்க தவம் நன்னெஞ்சே செய்க தவம், அன்பிற் சிறந்த தவமில்லை என்று தவம் என்றால் அன்பு செய்தல் வேண்டுமென்றான் தவ புதல்வன் பாரதியும் அழுத்திச் சொன்னான். சிவமென்றால், சிவமென்றால் அன்பென்று சிறப்பாய் சொன்னான் சீர்மிகுந்த திருமூலன். அன்பில்லாதோர் சவம் என்றான், எலும்புகளால் ஆன வெற்று சதை என்றான் வள்ளுவனும் கோபமாக.
சபாஷ் சபாஷ், அருமை.
சவம் என்றான் எலும்புகளாலான வெற்று சதை என்றான் வள்ளுவனும் கோபமாக. தவம் செய்வோம் அன்பினாலே, வள்ளுவத்தை தடம் பதிப்போம் பண்பினாலே, வையம் வெல்லும். அன்பு செய்தால் பகை உண்டோ? அன்பு செய்தால் பகை உண்டோ அவனி மீதில்? அறத்திற்கும் அன்பொன்றே துணையாய் நிற்கும். இன்ப நிலை எய்த வேண்டின் அன்பு செய்வோம், இறைவனுமே அடிபணிவான் ஈரத்திற்கே.
அருமை அருமை.
உன்னொரு கன்னத்தில் அறைந்தால் நீயும் உளமாற மறுகன்னம் உடனே காட்டு.
ம்
உன்னொரு கன்னத்தில் அறைந்தால் நீயும் உளமாற மறுகன்னம் உடனே காட்டு. சொன்னவரும் வென்றிட்டார் அன்பு காட்டி, சூசப்பின் மகனாரும் பாரை வென்று. சொன்னவரும் வென்றிட்டார் அன்பு காட்டி, சூசப்பின் மகனாரும் பகையை ஓட்டி. நாடெங்கும் சமத்துவங்கள் தழைக்க வேண்டின், நலமெல்லாம் உளமெங்கும் நிலைக்க வேண்டின், ஏடெங்கும் எழுத்தெங்கும் சிறக்க வேண்டின், ஏழ்மை நிலை தாழ்வு நிலை நீங்க வேண்டின், காடெங்கும் மகிழ்ச்சி மலர் பூக்க வேண்டின், கல்லாமை இல்லாமை ஆக வேண்டின், வீடெங்கும் அன்பு மலர் மலரச் செய்வோம். வீடெங்கும் அன்பு மலர் மலரச் செய்வோம். விழிகளிலே கருணை ஒளி மிளரச் செய்வோம். வள்ளுவத்தாய் தந்திட்டாள், வள்ளுவர் தாய், வள்ளுவத்தாய் தந்திட்டாள் முப்பால், அதனை வாழ்வினிக்க பருகிடுவோம் என்றும் அன்பால்.
ம்
அல்லத்தான் குறையாத அறங்கள் ஊறும் அறத்தின்பால் மானிடரை உயர்த்தும் பண்பால், உள்ளத்தில் ஊக்கத்தை தரும்பால் அதுவே உயிர்ப்பால் பொருட்பால் என்னும் புகழ்பால். கள்ளப்பால் கள்ளிப்பால் வேண்டாம், கள்ளப்பால் கள்ளிப்பால் வேண்டாம் என்றும் காமத்து பால் போதும் அதுவே நண்பால்.
ம்
சாதி மத சண்டைகள் ஓய்வதில்லை, சத்தியமும் சமத்துவமும் மலரவில்லை, நீதி நெறி நியாயங்கள் நிலைப்பதில்லை, நேர்மையிலே உயர்வதற்கு நினைவும் இல்லை, வீதியெங்கும் மதுக்கடைகள் குறைவதில்லை, வேதனைகள் இம்மண்ணில் தீர்வதில்லை. போதி மரத்து புத்தனவன் போதனைகள் போனதென்ன இதுவா நம் சாதனைகள்.
போதி மரத்து புத்தனவன் போதனைகள் போனதென்ன இதுவானம் சாதனைகள். வையத்து மாந்தர்கள் ஓர் சொல் கேளீர். வள்ளுவமே வழிகாட்டும் வாழ்வை மாற்றும். பைய வந்து மிரட்டுகின்ற தீமை போக்க, பகைமைகளை விரட்டி வந்து தீயில் மாய்க்க ஐயமின்றி உரைக்கின்றேன் நெஞ்சில் சேர்ப்போம். ஐயனவன் தந்து சென்ற குறளை காப்போம். உய்வதற்கு வழி ஒன்றே உறுதி காட்டு. உலகத்தின் பொதுமறையாய் குறளை போற்று. அழுக்குகளை வெண்பாவால் வெளுக்கச் செய்தான்.
சபாஷ் சபாஷ், அருமை.
அழுக்குகளை வெண்பாவால் வெளுக்கச் செய்தான்.
ஆஹா ஆஹா, அருமை அருமை, நல்லா கைதட்டலாமே. அருமை அருமை அருமை.
அறத்தினாலே மானம் என்னும் ஆடை நெய்தான்.
ம்.
இழுக்குகளை களைவதற்கு குறளைப் போல இணையுண்டாய் உலகில் இருளை வெல்ல. அழுகின்ற ஏழைகளின் கண்ணீர் வெப்பம் ஆதிக்கத்தை அடியோடு சாய்க்கும் என்றான்.
ஆஹா.
உளவொன்றே உலகத்தாரின், உளவொன்றே உலகத்தேரின் ஆணி என்றான். உளவொன்றே உலகத்தேரின் ஆணி என்றான். உழவர்க்கு பின்னேதான் ஞானி என்றான். பருவத்தில் பூக்கின்ற காதல் அன்பை பக்குவமாய் பாலாக்கி படிக்க தந்தான். அதுதான் காமத்துப்பால். பருவத்தில் பூக்கின்ற காதல் அன்பை பக்குவமாய் பாலாக்கி படிக்க தந்தான். இரு கண்கள் ஒன்றை ஒன்று உண்ட பின்னர், இரு கண்கள் ஒன்றை ஒன்று உண்ட பின்னர் இதழ் பேசும் சொற்களுக்கு இடமும் உண்டோ? கண்ணொடு கண்ணினை நோக்கி நோக்கொக்கின் வாய் சொற்கள் என்ன பயனும் இல்லை. இரு கண்கள் ஒன்றை ஒன்று உண்ட பின்னர் இதழ் பேசும் சொற்களுக்கு இடமும் உண்டோ? உருவங்கள் இணைவதல்ல காதல் இன்பம், உருவங்கள் இணைவதல்ல காதல் இன்பம், உள்ளங்கள் ஒன்றானால் ஏது துன்பம்? அருந்தட்டும் இளைஞர்கள் அமுதப்பாலை, அருந்தட்டும் இளைஞர்கள் அமுதப்பாலை, அன்பினாலே மலர்ந்திடட்டும் இன்பச்சோலை. சவச்சொற்கள் வேண்டாமே, பகைமை மூட்டும்.
ம் ம்.
சருகான சொற்களும் தான் நெஞ்சை வாட்டும். அவச்சொற்கள் தவிர்த்திடுவோம், உறவை நீக்கும்.
ம்.
அம்பு போன்ற வன் சொற்கள் தவிர்ப்போம். இன்ப தவச்சொற்கள் தமை விடுப்போம், இன்ப தவச்சொற்கள் தமை விடுப்போம். நெருப்பை போன்ற தழல் சொற்கள் நமக்கெதற்கு? குறளைப் போல நவ சொற்கள் நாம் இசைப்போம், குறளைப் போல நவ சொற்கள் நாம் இசைப்போம். அன்பில் பூத்த நலன்களினை நாடெங்கும் கொண்டு சேர்ப்போம். அகக்கிணற்றை தூரெடுப்போம் அன்பே ஊறும், அகக்கிணற்றை தூரெடுப்போம் அன்பே ஊறும்.
ம்.
அடிமனத்தின் ஆழத்தில் அன்பை சேர்ப்போம்.
பலே பலே பலே.
பகைவருக்கும் அன்பு காட்டி, பகைவருக்கும் அன்பு காட்டி பண்பை சேர்த்து பாசத்தால் நேசத்தால் பாரை வெல்வோம். சுகமனைத்தும் பெருக வேண்டின் சுற்றம் காப்போம். சொற்களிலே தூய அன்பின் சுவையை சேர்ப்போம். முகமலர்கள் பூக்கட்டும் அன்பை உண்டு, மொழிகளிலே பாய்ந்திரட்டும் கருணை கொண்டு. நிறைவாக வாருங்கள் வடம் பிடிப்போம் குறளின் தேரை.
வாருங்கள் வடம் பிடிப்போம் குறளின் தேரை, வரலாற்றில் இடம் பிடித்து வெல்வோம் பாறை. சேருங்கள் ஜாதி மத பேதமின்றி, செல்லுங்கள் குறள் வழியில் சேதமின்றி, பாருங்கள் அன்பு விழி கருணை கொண்டு, பாருங்கள் அன்பு விழி கருணை கொண்டு, பகிருங்கள் அனைத்தையுமே வெற்றி உண்டு, தாருங்கள் கையொலியை தயக்கமின்றி.
அருமை அருமை அருமை.
தாருங்கள் கையொலியை தயக்கமின்றி. தயவுடனே சொல்கின்றேன். வணக்கம், நன்றி.